தமிழ் சினிமாவில் குறிப்பிட்ட நடிகர்கள் பேரை சொல்லும் போது அப்படியே கைத்தட்டல்கள் பறக்கும், மேடை அதிரும், இந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்கள்லாம் இருக்குது. பட் எல்லாருக்குமே ஒரு சின்ன ஃபீலிங் இருக்குது. என்னன்னா, நம்மளுக்கு பிடிச்ச நடிகரை நம்ம நேரில் அடிக்கடி மீட் பண்ண முடியாது, பட் இவங்களை காண்டாக்ட் பண்ணுறதுக்கு எந்த வழியுமே இல்லை அப்படின்ற ஃபீலிங் எல்லாருக்குள்ளேயுமே இருக்கும். ஸோ அதனால இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் பார்த்தீங்கன்னா எல்லா செலிபிரிட்டிஸுமே இந்த சோஷியல் மீடியா அப்படின்ற பிளாட்ஃபார்முக்குள்ளே வர ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு சூப்பரான விஷயம் வந்து என்ன அப்படின்னா, அஜித் சார் வந்து சோஷியல் மீடியாவுக்குள்ளே வர போறாதா ஒரு அப்டேட் கிடச்சி. அதை கேட்டு ரசிகர்கள் எல்லாமே பயங்கர சந்தோஷம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம அஜித் சாரை பொதுவாகவே எங்கேயுமே மீட் பண்ண முடியாது. ரேதராக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று ஷூட்டிங் செட்டில் மீட் பண்ணோம், அப்படி இல்லைனா ஓட்டு போடுற அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவரை மீட் பண்ணலாம். ஸோ அது எல்லாத்தையும் தாண்டி இன்னொரு நாள் எங்கேயா மீட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ இது நடுவில் பார்த்தீங்கன்னா அஜித் சார் வந்து டப்பிங் ரூம் கூட வந்து நான் ஆஃபீஸ்லேயே கட்டிட்டதாக அவர் அப்டேட் கிடச்சி. இதனால வந்து அவர் எங்கேயுமே மீட் பண்ண முடியல அப்படின்ற பயங்கர ஃபீலிங் இருந்துச்சு. ஸோ இது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியா அப்படின்ற பிளாட்ஃபார்ம் வந்ததுக்கப்புறம் அஜித் சாரை சோஷியல் மீடியாவில் பயங்கரமாக வந்து கொண்டாடலாம், சந்தோஷமாக வந்து அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் பேசலாம், அவரை டேக் பண்ணலாம், சந்தோஷமான விஷயங்களை ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆவலாக காத்துட்டு இருந்த ரசிகர்களுக்கு ஒரு ஏமாற்றம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ அந்த மாதிரியான நோட்டீஸ் எல்லாமே வந்து ஃபேக்கான விஷயம் அப்படிங்கிறத ஸோ அவருடைய மேலாளர் சுரேஷ் சந்திரா அவர் மூலமாக வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து அவருக்கு வந்து சோஷியல் மீடியாவில் சேர்றதுக்கு எந்த விருப்பமும் இல்லை அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக ஒரு அறிக்கையாகவே வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிக்கையில் அவரோட என்னென்ன சொல்ல வர்றாரு எல்லாமே ரொம்ப டீட்டெயிலாக போட்டிருக்காங்க. அந்த அறிக்கையை நீங்கள் படிக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். தொடர்ந்து அடுத்த அப்டேட் என்ன அப்படின்னா, நம்ம தலையை பற்றி பார்த்தாச்சு, தளபதியை பற்றி பார்க்கணும் இல்லையா? மாஸ்டர் படத்துக்கான அமெரிக்கா வெளியீட்டு உரிமையை வந்து ஒரு ஆல்ரெடி ஒரு பெரிய முன்னணி நிறுவனம் வந்து கைப்பற்றிச்சாமா. யார் அவங்க அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ முன்னணி நடிகர் அப்படின்னாலே நம்ம தளபதி விஜய் வந்து சொல்லி, ஏன்னா பிகில் படத்தில் பார்த்தீங்க அப்படின்னா எதிர்பார்க்காத விட ஒரு பெரிய அளவில் கலெக்ஷன் வந்து அள்ளி கொடுத்தாங்க. தொடர்ந்து என்ன படங்கள் வந்தாலும் சரி, ஒரு போஸ்டர்ஸ் வந்தாலும் சரி, எல்லாமே வந்து ஒரு ட்ரெண்ட் செட்டிங்காக ஒரு ரெக்கார்ட் ப்ரூவ் பண்ணுற மாதிரி ஒவ்வொரு விஷயமும் நடந்துகிட்டே இருக்கு. அந்த வரிசையில் நம்ம தளபதி விஜயை பயங்கரமாக கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தோட வேலையெல்லாம் முடிஞ்சிச்சு. இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த படத்தோட ட்ரைலர் டீசர்லாம் வரப்போகுது அப்படின்னால எல்லாருமே பயங்கர ஆவலாக வெயிட் பண்ணிருக்கோம். ஸோ இது வந்த உடனே கொஞ்ச நாள்லேயே பார்த்தீங்கன்னா எல்லாருமே மிகப்பெரிய அளவில் பயங்கரமாக ட்ரெண்டும் ஆகிடும். ஸோ இந்த போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் ஸ்டார்ட் ஆனால ரசிகர்லாம் பயங்கர சந்தோஷமாக காத்துட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா அடுத்தது அப்டேட் என்ன கொடுக்க போறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஆவலும் வெறித்தனமாக வெயிட் பண்ணிருக்கோம். ஸோ இதுக்கு நடுவில் வந்து வேற ஏதாவது இந்த படத்தை பற்றி புது அப்டேட் கிடைக்குமா அப்படின்ற மாதிரி வந்து எல்லாருமே காத்துட்டு நேரத்தில் என்னாச்சுன்னா ஒரு சூப்பரான விஷயம் கிடைச்சிருக்கு நமக்கு. அமெரிக்காவோட முன்னணி நிறுவனங்களான அம்சி என்டர்டைன்மெண்ட் மற்றும் திங்க் பிக்சர்ஸ் நிறுவனம் ரெண்டு பேருமே சேர்ந்து இந்த நிறுவனத்தை வந்து கைப்பற்றிருக்காங்க. ஸோ இதன் மூலமாக வந்து இதோட ப்ரமோஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அமெரிக்காவிலும் வேற லெவலில் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஸோ பொதுவாகவே நம்ம தளபதி படம் வந்தாலே பயங்கரமாக கொண்டாடுவோம். அது ஒரு பெரிய பேனரில் ஒரு பெரிய லெவலில் வரும்போது ஸோ இன்னும் ஒரு பெரிய லெவலில் கொண்டாடுவோம் இல்லையா? ஸோ அதுக்கு எல்லாமே வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த படம் இந்த வருஷத்தில் நிறைய படங்கள் வந்து நம்ம தளபதிக்கும் சரி தலைக்கும் சரி ஸோ எல்லாமே வந்து சூப்பராக சைன் அப் ஆக காத்துட்டு இருக்கு, நிறைய பேர் ரிலீஸ் ஆகும் காத்துட்டு இருக்கு. ஸோ எல்லா படங்களுமே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் ரிலீஸ் ஆகுது. ஸோ நீங்கள் என்ன படத்துக்கு வெறித்தனமாக வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவான சினிமா அப்டேட்ஸ்லாம் நீங்கள் உடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம கலக்கல் சினிமாக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் மறக்காம பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க.
கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கண்டஸ்ட்ல ஒவ்வொரு வாரம் சினிமா சம்மந்தப்பட்ட கேள்வி கேட்டுக்கும் அதுக்கு நிறைய பேர் கரெக்டாக ஆன்சர் பண்ணி டிக்கெட் சென்ட் பண்ணுறீங்க. அதில் போன வாரம் கேட்கப்பட்ட கேள்விக்கு நிறைய பேர் ஆன்சர் பண்ணி அதில் குழுக்கள் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்ட வின்னர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வினீத் மகாதேவன் ஃப்ரம் செங்கல்பட்டு. இவர் தான் போன வாரத்துக்கான டிக்கெட் வின்னர். இவர் மாதிரி நீங்களும் டிக்கெட் சென்ட் பண்ணணும் அப்படின்னா நம்ம கலக்கல் சினிமா சோஷியல் மீடியா எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுங்க. கேட்குற கேள்வி கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்க, டிக்கெட் சென்ட் பண்ணுங்க.